Hi friends, welcome to Yashikar. Chellamma serial upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செல்லம்மா சீரியலில் மேகா எவ்வளோ ஆட்டம் போட்டாங்க. ஃபைனலாக செல்லம்மா வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை மேகா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கரப்பாம்பூச்சியை போட்டு சமைக்கிறது அப்படியெல்லாம் சொல்லி ஒரு சில கலாட்டாலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்பவே ஃபன்னாக தான் போயிட்டுருக்கு இது கூட. இன்னொரு பக்கம் நம்மளோட சித்து அண்ட் செல்லம்மா இவங்களோட ரொமான்ஸ் சீக்வன்ஸ் டேரக்டரும் அசிஸ்டன்ட் டேரக்டரும் சேர்ந்து செல்லம்மாக்கும் நம்மளோட சித்துவுக்கும் நடித்து காட்டுறாங்க அந்த சீன்ஸை. அப்கமிங்கில் செல்லம்மாவை தூக்குற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் மொட்டை மாடியில் அதை வந்து டேரக்டரும் அசிஸ்டன்ட் டேரக்டரும் வந்து நடித்து காட்டுறாங்க. பாருங்களேன், அங்கே அந்த பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செல்லம்மா ரொம்பவே ஃபன்னாக அவங்க வந்து அந்த நடிக்கும்போது விளையாட்டாக இருப்பாங்க, அது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சித்துவும் தூக்குறாரு. தூக்குனதுக்கப்புறம் கால் வலிக்குது போல இருக்கு அவங்களுக்கு. இவரை பிடிச்சி ஒரு சின்ன பிள்ளைய இப்படியா படுத்துவ பண்ணுவ அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வலி பொறுக்க முடியாமல். ரொமான்ஸ் காட்சியாக இருந்தாலும் ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அந்த அட்டகாசம் இருக்கே, ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. தலையில் கொட்டியெல்லாம் விட்டுட்டாங்க, வலி பொறுக்க முடியாமல் திட்டிக்கிட்டும் இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட தொடை வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அவரை ரொம்ப ஃபோர்ஸாக பிடிக்கவே அந்த தூக்கும்போது. ஏன்னா ஜிம் பாடி இல்லையா. ஷூட்டிங் ஸ்பாட்டோட ஒரு ஃபன்னான வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். செல்லம்மா சித்து இவங்களோட ட்ராக் வந்து மேரேஜை நோக்கி போகுமா இல்லை இப்படியே தான் ட்ராக் மூவ் ஆகுமா அப்படின்னு தெரியலை. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் அப்கமிங் செல்லம்மா சித்து இவங்களோட ரொமான்ஸ் காட்சிகள் இருக்குது.